Samugam நேயர்களுக்கு வணக்கம். நாட்டில் நிலவிக் கொண்டிருக்கின்ற சீரற்ற காலநிலை குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் பல்வேறு எச்சரிக்கைகளை நாட்டு மக்களுக்கு விடுத்திருக்கின்றது. இந்நிலையில் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் பிரதீபராஜா எங்களுடைய ஊடகத்திற்கு வழங்கியிருக்கின்ற பிரத்யேக வானிலை அறிக்கையை பார்க்கலாம்.
வங்காள விரிகுடாவில் நேற்றைய தினம் உருவாகிய காற்றழுத்தத்தை இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அம்பாறை மாவட்டத்திலிருந்து தென்கிழக்காக அஞ்சூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கின்றது. இது நாளை மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து கிழக்கு மாகாணத்துக்கு அண்மித்து பின்னர் அங்கிருந்து வடக்கு நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி அளவில் இது ஒரு புயலாக வலுப்பெற்று இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு பகுதிகளில் கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களில் கரையோர பகுதிகளில் நிலை கொண்டு அதன் பின்னர் வட இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போது வரை இந்த புயலினுடைய கரையை கடக்கும் இடம் பற்றிய ஒரு தெளிவான அல்லது தீர்க்கமான முடிவை எடுப்பதில் மிகவும் கடினமாக உள்ளது. கிழக்கு மாகாணத்தினுடைய பல பகுதிகளுக்கும் மழை வீழ்ச்சி கிடைக்க தொடங்கி இருக்கின்றது. வடக்கு மாகாணத்தில் முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் பகுதிகளில் மழை கிடைக்க தொடங்கி இருக்கின்றது. இன்று மாலை அல்லது இரவு அளவில் முல்லை யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களுக்கான மழை ஆரம்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே இது ஒரு மிகப்பெரிய மழை வீழ்ச்சியையும் மிகப்பெரிய காற்று வேகத்தையும் கொண்ட ஒரு புயலாக மாறும் என எதிர்பார்க்கப்படுவதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற மக்கள் இது தொடர்பாக அதிகளவு கரிசனை கொண்டு போதுமான தயார்படுத்தல் மற்றும் முன்னேற்பாடுகளை மேற்கொள்வதனூடாக அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை இயலுமான அளவில் குறைக்க முடியும். பொதுவாக எதிர்வரும் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாம் தேதிகளில் மிக கனமழையோடு கூடிய வேகமான காற்று வீசுகை எதிர்பார்க்கப்படுவதனால் அந்த நாட்களில் மக்கள் வெளியில் நடமாடுவதை தவிர்த்து வீடுகளுக்குள்ளேயே இருப்பது மிகவும் பொருத்தமானது. அதற்கு ஏதுவான வகையில் இன்று அல்லது நாளை அந்த இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாம் தேதிகளில் எதிர்கொள்ள உள்ள புயலை முகாமை செய்வதற்கு ஏற்ற வகையில் சில அத்தியாவசிய பொருட்களை களஞ்சியப்படுத்தி அல்லது சிறுவர்கள், பெண்கள், குழந்தைகள், நோயாளிகளுக்கு தேவைப்படுகின்ற மருந்து வகைகளையும் அல்லது உணவு வகைகளையும் களஞ்சியப்படுத்தி போதுமான முன்னேற்பாடுகளோடு இருப்பதனூடாக தமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை இயலுமான அளவில் குறைக்க முடியும். பெருமளவு கனமழையோடு கூடிய வேகமான காற்று வீசுகை எதிர்பார்க்கப்படுவதனால் பெரும்பாலான இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்படுகின்ற வாய்ப்பு காணப்படுவதனால் உலர் மின்கலங்களில் இயங்கக்கூடிய ஒளி பாய்ச்சும் கருவிகளை மக்கள் தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். அத்தோடு தங்களுக்கு தேவைப்படுகின்ற, அதாவது புயல் காலங்களில் தேவைப்படுகின்ற பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்வது பொருத்தமானதாக இருக்கும். அதே சமயம் மிக முக்கியமாக வீடுகளுக்கு அண்மித்து காணப்படுகின்ற மரங்களின் மிகப்பெரிய கிளைகளை கத்தரித்து அதேவேளை பட்ட மரங்களாயின் அது காற்றினால் முறிந்து விழக்கூடிய நிலைமைகள் இருக்கின்ற காரண காரணத்தினால் அவை தொடர்பாக அவற்றை அகற்றி அவை தொடர்பான போதுமான விழிப்புணர்வுகளோடு இருப்பதனூடாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளை இயலுமான அளவில் குறைக்க முடியும். நான் நினைக்கிறேன் பெரும்பாலான பகுதிகளில் தற்பொழுது இந்த அனர்த்தத்தை தயார்படுத்துவதற்கான தயார்படுத்தல் முயற்சிகளை அந்தந்த மாவட்டத்தினுடைய நிர்வாக அதிகாரிகள் மேற்கொள்கின்ற தகவல்களை அறிந்து கொண்டேன். சில தன்னார்வ தொண்டர்களும் இது தொடர்பான முயற்சிகளில் ஈடுபட்டிருப்பது அறிய முடிகின்றது. மக்கள் தங்கள் கிராமங்களில் தங்களுக்கு மிக இலகுவில் அணுகக்கூடிய தன்னார்வ தொண்ட நிறுவனங்களில் தொண்டர்களை தாங்கள் அணுகுவதனூடாகவும் உரிய கிராமத்துக்கு பொறுப்பான நிர்வாக அரசு அலுவலர்களை அலுவலர்களை தொடர்பு கொள்வதனூடாகவும் தங்களுடைய அவசரகால உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும். மிக முக்கியமாக நான் நினைக்கிறேன், இன்று அல்லது நாளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ குழு அல்லது அனர்த்த முகாமைத்துவத்தோடு தொடர்புடைய மாவட்ட நிர்வாகத்தினர் உரியவாறு தொடர்பு கொள்வதற்கான விளக்கங்களை மக்கள் மத்தியில் வழங்குவார்கள் என எதிர்பார்க்கின்றேன். அவற்றை தொடர்பு கொள்வதனூடாக மக்கள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய அவசர நிலைமைகளின் பொழுது, குறிப்பாக ஏதாவது ஒரு காரணத்தினால் வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டிய தேவை, அது போன்ற தேவைகளின் பொழுது மக்கள் தங்களுக்கு தேவைப்படுகின்ற உதவிகளை பெற்றுக் கொள்வார்கள் என நம்புகிறேன். நான் அறிந்த வகையில் ஓரளவுக்கு இது தொடர்பான முன்னாயத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. வடக்கு மாகாண ஆளுநரின் தலைமையில் இந்த புயலை எதிர்கொள்வதற்கான முன்னாயத்த கூட்டம் நிறைவு பெற்று அனர்த்தத்தை எதிர்கொள்வதற்கான தயார்படுத்தல்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்னமும் கூட பொதுமக்கள் மத்தியில் அந்த அளவு பெரிய விழிப்புணர்வு இல்லாத சூழ்நிலையை அவதானிக்கக்கூடிய இருக்கின்றது. ஆகவே பொதுமக்கள் இது தொடர்பான இதனுடைய தீவிரத்தன்மையை அல்லது இதனுடைய ஆபத்தின் தன்மையை விளங்கிக் கொண்டு அதற்கு ஏற்ற வகையில் செயல்படுவதனூடாக தங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க முடியும்.
ஆகவே பொதுமக்கள் உரிய முன்னாயத்தங்களை செய்து பாதுகாப்பாக இருக்குமாறு நாங்களும் வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு செய்தி தொகுப்பில் சந்திக்கலாம்.